الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சகிப்புத்தன்மை என்கின்ற ஒரு குணம், இந்த குணத்தை நாம் பெற்றிருந்தால் நமது வாழ்க்கை என்பது அழகிய ஒரு வாழ்க்கையாக மாறும். இந்த குணத்தை அலட்சியப்படுத்தினோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் பல்வேறு விதமான போராட்டங்களை, துன்பங்களை அனுபவிப்பதற்கு அது காரணமாக ஆகிவிடும். சகிப்புத்தன்மை என்கின்ற அந்த குணம் ஒரு அழகிய ஒரு குணமாக வாழ்வியலில் கருதப்படுகிறது. நமது வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாக மாற்றக்கூடிய குணங்களில் இந்த குணமும் ஒரு குணமாக இருக்கிறது. சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்வதன் மூலம் ஒரு சிறந்த ஒரு மனிதராக நாட்டில் நாம் நடமாட முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த குணமாக இந்த சகிப்புத்தன்மை என்பது இருக்கிறது. அது மனித வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றக்கூடிய ஒரு குணமாக கருதப்படுகிறது. நம்மை சுற்றியுள்ளவர்களுடைய கருத்துகள், நடவடிக்கைகள் மற்றும் தவறுகளை பொறுத்து கொள்ளும் திறனை நமக்கு அளிக்கிறது. இதுதானே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் சொன்னதான் சரி, ஏன் சொல்லதான் கேட்கணும் அப்படிங்கிறதா இப்போ முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுக்கும் நம்ம சொல்கிறது மட்டும்தான் சரி என்கின்ற அந்த நிலையை வலுவாக வைப்பதன் மூலமாக ஏற்படும் பிரச்சனை தான் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. பிறருடைய கருத்துகளுக்கு மதிப்பளிக்காமல், அவர்களுடைய கருத்தை வந்து மதிக்க தெரியாமல் நம்ம மட்டுமே சரியாக பேசுகிறோம் என்ற நினைப்பில் பல்வேறு விதமான சங்கடங்களை நாடு சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்போ சகிப்புத்தன்மை உள்ள ஒருவர் எப்போதும் மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு செயலாற்றக்கூடிய ஒரு நல்லுறவை பேணக்கூடியவராக இருப்பார். அந்த அளவுக்கு அந்த சகிப்புத்தன்மையுடைய மகத்துவம் என்பது ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம சமுதாயத்தில் பார்க்குறோம். ஒரு நல்ல மனிதராக ஒருத்தரை அடையாளப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அவரிடம் இந்த சகிப்புத்தன்மை என்பது அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கும். அப்போ தான் அவருக்கு நல்ல மனிதராக நம்மளே பார்க்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இப்போ பார்த்தாலும் சிறுமூஞ்சித்தனமாக கோபப்படக்கூடியவராக இருப்பார் என்று சொன்னால் அவரை நம்ம வந்து ஒரு முத்திரை குத்தப்பட்ட ஒரு வடிவத்தில் தான் பார்க்குறோம். அப்போ அந்த அடிப்படையில் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் வித்தியாசம் காணக்கூடிய ஒரு நிலையில் உள்ள ஒரு குணமாக சகிப்புத்தன்மை என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம். சகிப்புத்தன்மையால் நாம் நம் குடும்ப நண்பர்கள், சக பணியாளர்கள் மற்றும் சமுதாயத்துடன் நல்ல உறவுகளை பேண முடியக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. மற்றவர்கள் தவறுகளை பொறுத்து கொள்வதன் மூலம் நம்மளுடைய மனம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு இந்த சகிப்புத்தன்மை என்பது உதவியாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களுடைய தனித்துவத்தை மதிக்க சகிப்புத்தன்மை என்பது உதவக்கூடியதாக இருக்கிறது. சமூகத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தி சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. சகிப்புத்தன்மை என்பது மனதை வலுவடைய செய்து தனிப்பட்ட மனிதருடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடியதாக இருக்கிறது. இப்படி சகிப்புத்தன்மையுடைய விஷயங்களை தொகுத்தோம் என்று சொன்னால் ஏராளமான நல்ல விஷயங்களை மனிதர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இந்த சகிப்புத்தன்மை என்பது இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால், அதை நாமும் அனுபவ ரீதியாக பார்க்கிறோம் என்கின்ற ஒரு காரணத்தினால் இந்த சகிப்புத்தன்மையை ஒவ்வொரு மனிதர்களும் வளர்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நமது வாழ்வியல் என்பது சிறப்பானதாக மாறும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கி குடும்பத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சில பிரச்சனைகள் எப்போதும் தோன்றிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை, சிறிதாகவோ பெரிதாகவோ. இந்த குடும்ப பிரச்சனைகளை நாம் எப்படி அணுகுகிறோம்? பெரும்பாலும் வாக்குவாதத்தில், கோபத்தில், நீயா நானா போட்டியில், நான் சொல்கிறதான் கேட்கணும், நான் தான் குடும்ப தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில் ஒரு ஒரு முரட்டுத்தனமான அணுகுமுறையால் இந்த குடும்ப பிரச்சனைகளை நாம் அணுகுவதின் காரணமாக வீட்டில் எப்போதும் மன அமைதி இல்லாத ஒரு சூழல் என்பது இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் காண்கிறோம். நம்ம வீடுகளிலும் பார்க்கிறோம், பிற வீடுகளிலும் பார்க்கிறோம். ஏதாவது சத்தம் அதிகமாக ஆகிவிட்டது என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால் சகிப்புத்தன்மை இல்லாததான் என்பதை எளிதாக கண்டுபிடித்து விட முடியும். நம்ம வீட்டில் நடக்கும்போது நான் கண்டுபிடிக்க முடியாது, ஏன்னா பிரச்சனைக்குரிய நபராக நாமே இருக்கக்கூடிய ஒரு சூழல் கூட இருந்துவிடும். ஆனால் அடுத்த வீட்டில் ஒரு பிரச்சனை என்று பார்த்தோம் என்று சொன்னால் நாம் சொல்லுவோம், விட்டு கொடுத்து போக வேண்டியது தானே, விட்டு கொடுத்து போகிறது தான்ப்பா வாழ்க்கை, அறிவுரை சொல்லுவோமா இல்லையா? அப்போ அந்த விட்டு கொடுத்துதல், அந்த அறிவுரையை நாம் உணர்ந்திருந்தாலும் கூட அதை நாம் பின்பற்றுவதில் நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்பது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ குடும்பங்களில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான சிக்கல்களுக்கு, அந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு மிகவும் காரணமாக இருக்கிறது எது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சகிப்புத்தன்மை இல்லாதது தான் பெரும்பாலும் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கணும். அற்பமான காரணங்களுக்காக வீடுகளில் சண்டை நடக்கிறது. சாப்பாட்டில் உப்பு இல்லை, குழம்பு ருசியாக இல்லை, அப்படியான ஒரு விஷயங்கள்லாம் கூட சில வீடுகளில் மிகப்பெரிய ஒரு சண்டைகள்லாம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கணும். அப்போ சகிப்புத்தன்மையோடி அதை அணுகணும் என்று சொன்னால், சூப்பராக இருக்குது குழம்பு, ஆனால் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் என்ன போட்டால் நல்லாயிருக்கும், அந்த வார்த்தை தானே. வார்த்தையை அழகான முறையில் நாம் பிரயோகப்படுத்தினோம் என்று சொன்னால் அங்கே இன்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்ம அதிகாரமாக ஒரு விஷயத்தை அணுகுவதை விட அழகான முறையில் நாம் அணுகினோம் என்று சொன்னால் அதன் மூலமாக ஏராளமான நன்மைகளை அனுபவித்துக் கொள்ள முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பல விஷயங்களில் நாமே பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறோம். காரணத்துக்கு என்ன அடிப்படை என்று சொன்னால் நம்மிடம் இல்லாத இந்த பண்பு, சகிப்புத்தன்மை இல்லை என்பது ஒரு முக்கியமான ஒரு பண்பாக இருக்கிறது. பிறரிடம் உள்ள குறைகள், அந்த குறைகளை நாம் வந்து பார்க்கிறோம். இந்த குறைகள் வந்து நமக்கு பெரிதாக தெரிகிறது. குறைகளை அழகிய முறையில் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு பண்பு நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாம் குறைகள் அற்றவர்களாக இருக்க வேண்டும். நாம் குறைகள் அற்றவர்களாக நம்ம இருக்கிறோமா? குறிப்பிட்ட விஷயங்களில் அவர்களிடம் கண்டாலும் வேறு பல விஷயங்களில் நம்மிடம் எவ்வளவு குறைகள் இருக்கிறது. அப்போ குறைகள் அற்றவர்களாக யாரும் இல்லை என்ற ஒரு நிலையில் ஒரு பிரச்சனையை நாம் அணுகும்போது அந்த குறைகளை சுட்டி காட்டும் போது சகிப்புத்தன்மையுடன் அழகிய முறையில் நாம் அதிக அதை அணுகினோம் என்று சொன்னால் அது மிக சிறந்த ஒரு நன்மையாக மாறும். துன்பங்களை ஏற்படுவதை தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் மாறும். அப்போ குடும்பங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது எது என்று கேட்டால் இந்த சகிப்புத்தன்மை இல்லை என்பதை நம்ம பார்க்கணும். குடும்பத்தினருடைய கடமைகள், அந்த கடமைகளை ஒருவர் செய்ய மறுக்கிறார்கள். பெற்றோரை கவனிப்பது என்பது ஒரு பிள்ளையுடைய கடமை. அந்த பிள்ளை வந்து அதை வந்து சரியான முறையை செய்ய தவறுகிறார்கள். வீடுகளில் உள்ள மனைவிமார்கள் வீட்டை வந்து பாதுகாப்பது, வீட்டை வந்து கவனிப்பது என்பது அது ஒரு கடுமையான ஒரு விஷயம். மார்க்கம் வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்கள் பொறுப்புகள் பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்ற அடிப்படையில் உள்ள பொறுப்புகளை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையில் வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை நாம் எப்படி அணுகக்கூடியவர்களாக இருக்கிறோம், சரியான முறையில் அந்த பொறுப்புகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் பிரச்சனைகள் என்பது குறைவாக இருக்கும். சரியில்லாமல் அதை அணுகினோம் என்று சொன்னால் அதில் பிரச்சனைகள் அடிக்கடி தோன்றக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த பிரச்சனைகளை அழகிய முறையில் ஒவ்வொருவரும் எப்படி எதிர்கொள்கிறோம்? நல்ல வார்த்தைகளை பேசுவது, பொறுமையாக பேசுவது, அழகிய முறையில் எடுத்து சொல்வது, பொறுப்புகளை அவர்களுக்கு உணர்த்துவது, கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் உணர்த்துவது. உணர்த்துவது தானே, சண்டை போடுவதுதான் நோக்கம். இது சரியில்லை, நீங்கள் செய்வது சரியில்லை என்று சொல்லி ஒரு மனைவி ஒரு மனைவி கணவனை அறிவுறுத்த வேண்டும். எப்படி அறிவுறுத்த வேண்டும்? சதா சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தால் அந்த அறிவுரை அவன் காதுக்கு போகுமா? அது ஏற்று தான் கொள்வானா? அது நம் மீது திணிக்கப்பட்ட ஒரு வன்முறையாக அவன் கருதுவான். அதே மாதிரி மனைவியிடம் இருக்கக்கூடிய ஒரு குறையை நாம் வந்து நம்மளுடைய ஸ்டைலில் கத்தி பேசி ஆ ஊ எனக்கு தான் அதிகாரம் இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரே சத்தம் போட்டு கொண்டு இருந்தால் அந்த மனைவியை அதை எப்படி எதிர்கொள்கிறாள்? கொஞ்ச நேரம் பாப்பா, அதுக்கப்புறம் இந்த பைத்தியத்துக்கு ஒரு வேலையே கிடையாது கணவனை மனசுக்குள்ளே அப்படி நினைக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் கூட இருக்கும். அப்போ அதை எப்படி எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை மனைவி அமைத்துக் கொள்கிறாள் என்று கேட்டால், அதை வந்து அந்த அறிவுரை எவ்வளோ பெரிய பயங்கரமான அறிவுரை நீங்கள் சொன்னாலும் அதை உள்வாங்கக்கூடிய நிலையில் அந்த மனைவி இருக்க மாட்டார். அப்போ சரியான முறையில் அதை உள்வாங்கக்கூடிய ஒரு நிலையை அதை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் பொறுமையாகவும் அழகிய முறையிலும் நமது கருத்துக்களை அவர்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த சகிப்புத்தன்மை என்பது மிக முக்கியமான ஒரு பலமாக இருக்கிறது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். குடும்பங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. சகிப்புத்தன்மையால் நமதுடைய நிலை என்பது மேம்படக்கூடியதாக இருக்கும். உடம்புல வந்து வியாதி அதிகமாக இப்போ வருகிறது, ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறான். நல்லா தானே இருக்கிறேன், அமைதியாக தானே இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டாலும் நமக்குள் பல்வேறு விதமான வன்முறைகள் நமது உள்ளத்தில் தோண்டிக்கொண்டே இருக்கிறது. கெட்டதாகவோ நல்லதாகவோ எப்படியோ ஒரு பிரச்சனைகள் நமது உள்ளத்தில் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. அடுத்தவன் கார் வாங்கிட்டானே, அடுத்தவன் அதை வாங்கிட்டானே, இதை வாங்கிட்டானே, அவன் பொருளாதாரத்தில் பெரிய ஆள் ஆகிட்டானே, நம்மால் வந்து இதை சாதிக்க முடியவில்லையே, நமக்கு இதை வாங்க முடியவில்லையே, இந்த போராட்டங்கள்லாம் நம்ம உள்ளத்தில் இருந்து தான் அடுத்தவனை வந்து வரவேற்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அழகிய முறையில் வெளிப்படையாக பேசுகிறோம்னு சொன்னால் உள்ளத்தில் போராட்டம் இல்லாமல் பேசுகிறோம்? நிறைய போராட்டங்களை வைத்து கொண்டு தான் நம்ம பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த போராட்டங்களை நாம் வந்து இறை நினைவில் விட்டுவிட்டோம் என்று சொன்னால், சகிப்புத்தன்மையுடன் அதை அணுகணும் என்று சொன்னால் இந்த போராட்டங்கள் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை அணுகாது. ஒரு விஷயத்தை உங்களுக்கு வழங்குவதாக இருந்தால் அல்லாஹ் தான் தர வேண்டும். ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காது என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு விதிக்கவில்லை, அதனால் நான் வந்து அழகிய முறையில் இந்த விஷயங்களை எதிர்கொள்கிறேன், நான் புரிந்து கொள்கிறேன், நல்ல காரியங்களில் ஈடுபடுகிறேன், எனக்குள்ள முக்கியமான வாய்ப்புகள் எல்லாம் மறுமையில் நிச்சயமாக அல்லாஹ் தருவான் என்ற அந்த இறை நினைவின் அடிப்படையில், சகிப்புத்தன்மையின் அடிப்படையில் நாம் இதை அணுகணும் என்று சொன்னால் உள்ளத்துடைய அந்த போராட்டங்கள் வந்து குறையக்கூடியதாக இருக்கும். உள்ளங்களுடைய போராட்டங்கள் குறைந்தது என்று சொன்னால் பல்வேறு விதமான நோய்கள் நமக்கு வருவதை விட்டும் அது தடுக்கக்கூடியதாக கூட ஆகும். வெளிப்படையாக நான் கோவப்படலை, நான் எங்கே கோவப்படுறேன்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ள பயங்கரமான ப்ரெஷரை நம்ம ஏற்படுத்தி கொள்வதன் காரணமாக தான் நோய்கள் அதிகமாக ஏற்படுகிறது என்பதை கவனத்தில் கொண்டு இந்த சகிப்புத்தன்மையை மேலோங்க செய்யக்கூடிய ஒரு குணமாக நாம் எடுத்துக்கொண்டு நமது வாழ்வியலை அமைத்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னைக்கு சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருவருக்கொருவர் சகிப்புத்தன்மை இல்லாததுதான் காரணமாக இருக்கிறது. ஒரு மதத்தவர் மீது பிற மதத்தவர்களுக்கு சகிப்புத்தன்மை கிடையாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இன்னைக்கு மேலோங்கின ஒரு நிலையில எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வழிபாட்டு தலங்கள் மீது அதிகமான தாக்குதலை ஏற்படுத்துகிறார்கள். திட்டமிட்டு ஏற்படுத்தக்கூடியவர்கள் இதை செய்தாலும் அதில் விழுந்து கூட விழுந்துடுறாங்கல்ல, அவங்க யாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண மனிதராகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த விதமான புரிதலும் கிடையாது. ஆனால் அவர்கள் சகிப்புத்தன்மையை இழந்ததன் காரணமாக அவர்கள் அந்த வலையில் வீழ்ந்து மிகப்பெரிய ஒரு கலவரத்தை எல்லாம் ஏற்படுத்தி ஒருவரை ஒருத்தர் மதிக்காத ஒரு சூழ்நிலையில அமைதியின்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நீங்க சமுதாயத்தில் பார்க்குறீங்களா இல்லையா? ஒருவர் உடைமையை இன்னொருவர் படிக்க பறிக்க துடிக்கிறார்கள். அது தவறு என்று எல்லாத்துக்கும் தெரிகிறது. ஆனால் தெரிந்தாலும் கூட அந்த காரியங்களில் நான் ஈடுபடுவேன், அதில் மிகப்பெரிய ஒரு கலவரத்தை கூட நான் ஏற்படுத்துவேன் சொல்லி ஒருத்தர் துணிகிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் சகிப்புத்தன்மை என்பது இல்லாமல் போவதுதான் காரணமாக இருக்கிறது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்தியா முழுக்க இன்னைக்கு இஸ்லாமியர்கள் மீது திட்டமிட்ட ஒரு வன்முறை வந்து திணிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு இப்போ வந்து அந்த சகிப்புத்தன்மை என்கின்ற அந்த விஷயங்களை அறவே நீக்கிவிட்ட ஒரு நிலைமையை தான் நாம் காரணமாக சொல்லலாம். ஒருவருக்கு சகிப்புத்தன்மை நீக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவருடைய புத்தி என்பது அறிவோடி வேலை செய்யாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அறிவோடி வேலை செய்யவில்லை என்று சொன்னால் ஒரு விலங்காக மாறி யார் ஏவுகிறார்களோ அவர்களுக்கு அடிமை அடிமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை தான் இன்னைக்கு இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம். ஜமா மசூதி என்கின்ற ஒரு மசூதி, எத்தனை மசூதி? பாபர் மசூதி என்ன பண்ணாங்க? மசூதிக்கு கீழே கோயில் இருந்தது அப்படின்னு சொல்லி அதை வந்து மிகப்பெரிய கலவரமாக்கி ஆட்சிக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த மசூதியை அபகரித்து அங்கே கோயிலை அமைத்து விட்டார்கள். அதை வெற்றியும் பெற்றுவிட்ட ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். முஸ்லீம்கள் வந்து அதை வந்து எப்படி எதிர்கொண்டார்கள்? அல்லாஹ்வுடைய அந்த அவன்கிட்ட பிரார்த்தனைப்பதன் மூலமாகத்தான் அது எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இன்றைக்கி சமுதாயமும் அப்படி தான் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்குறோம். அதே மாதிரி ஞானவாபி மசூதி என்கின்ற ஒரு மசூதியில் கீழே கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி பிரச்சனை கிளப்பினார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஜமா மசூதி என்கின்ற ஒரு மசூதியின் கீழே கோயில் இருக்குன்னு சொல்லி கடந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துப்பாக்கி துப்பாக்கி சூட்டில் அஞ்சு முஸ்லீம்கள் கலவரம் சொன்னால் ரெண்டு பக்கமும் உயிரிழப்பு நடந்தால் பரவாயில்ல கிடையாது, அது ஒரு கலவரமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கரெக்டாக முஸ்லீம்கள் தான் கரெக்டாக உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். அப்படின்னு சொன்னால் திட்டமிட்ட ஒரு வன்முறையை தூவிவிட்டு முஸ்லீம்கள் மீது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதற்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமுதாயத்தில் சகிப்புத்தன்மை என்பது இல்லாமல் அறவே இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் தான் அதற்கு காரணமாக அமைகிறது என்பதை பார்க்கிறோம். இதே நிலையில் இந்த உலகம், இந்த இந்தியா, இந்த நம்ம தமிழகம் போகுமானால் மிகப்பெரிய ஒரு அமைதியின்மை என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதை தவிர்க்கவே முடியாதுங்கிற அளவுக்கு தான் போகக்கூடிய நிலைமையில் நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம வந்து சகிப்புத்தன்மையை ஏன் வலியுறுத்த வேண்டும் என்று சொன்னால் மனிதர்களுக்கு உள்ள அந்த குணங்களில் மிக முக்கியமான ஒரு குணமாக இந்த சகிப்புத்தன்மை என்பது இருக்கிறது. இதை வந்து ஏராளமான நன்மைகள் அதன் மூலம் ஏற்படுகிறது என்று சொல்லி நம்ம பிற மக்களிடம் இந்த சகிப்புத்தன்மையோடு அணுகக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அவர்களுக்கு இதை வலியுறுத்தி சொல்லக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். திருமறை குரான்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சகிப்புத்தன்மையை பற்றி அதிகம் அதிகம் பேசக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் பார்க்கலாம். திருமறை குரானை படிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். ஏராளமான வசனங்களில் இந்த சகிப்புத்தன்மையை பற்றி அல்லாஹ் பேசி கொண்டிருக்கிறான். திருமறை குரான்ல சொல்லி காட்டுகிறான், மனிதனுக்கு அருளை அனுபவிக்க செய்து பின்னர் அவனிடமிருந்து அதை நாம் எடுத்துக்கொண்டால் அவன் நம்பிக்கை இழந்தவனாக ஆகிவிடுகிறான். அல்லாஹ் வந்து ஏராளமான செல்வங்களை நமக்கு தருகிறான் என்கின்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். அல்லாஹ் தான் தருகிறான் என்கின்ற நம்பிக்கை வேண்டும். நம்ம பெரும்பாலும் எப்படி நினச்சிட்டு இருக்கோம்னு சொன்னால், நல்லது நடந்ததுன்னு சொன்னால் என்னால் நடந்தது, எனது தனித்திறமையால் நடந்தது, எனது மூளைகளால் நடந்தது, நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் திறமையால் அப்படின்னு நம்ம நினச்சி கொண்டு இருக்கிறோம். திறமையும் உடல் தகுதியையும் வலிமையும் தந்தது யார் அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறோமா? அதை தந்தது அல்லாஹ் தானே, அதை ஏன் உங்களுக்கு தந்தான்? அப்போ நமக்கு தந்திருக்கும் போது அதன் மூலமாக நன்மையை நாம் அனுபவிக்கிறோம் என்று சொன்னால் இது அல்லாஹ் எனக்கு தந்ததுன்னு சொல்லி அதன் மூலமாக நன்மையை நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் மனிதன் எப்படி இருக்கிறான்னு சொன்னால் அவன் வந்து ரொம்ப நமக்கு நல்லது நடந்துச்சு சொன்னால் நன்மையாக ஒரு விஷயமாக அவன் கருதி கொள்கிறான், தனக்கு பெரிய ஆற்றல் இருப்பதாக கருதி கொள்கிறான். அவனுக்கு ஒரு துன்பத்தை நாம் அனுபவிக்க செய்து விட்டான் என்று சொன்னால் நான் வந்து ரொம்ப கைவிடப்பட்டவனாக ஆகிவிட்டேன் என்று சொல்லி ரொம்ப கீழ்த்தரமாக போகக்கூடிய ஒரு நிலைமையும் அவன்கிட்ட ஏற்பட்டு விடுகிறது. நன்மைன்னு சொன்னால் ரொம்ப கர்வம் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை என்பது ஏற்பட்டு விடுகிறது. நான் தான் எல்லாமே, நான் தான், ஆணவம் மிகுதி அவனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. அதே நேரத்தில் ஒரு துன்பத்தை கொடுத்து சோதித்தோம் என்று சொன்னால் நம்ம வந்து ஒன்றுமே இல்லாத ஆள் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கீழே போகக்கூடிய ஒரு நிலைமையும் அவனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. அந்த ஆனால் துன்பங்களை சகித்து கொண்டு நல்லறங்கள் புரிவோரை தவிர அவர்களுக்கு இந்த பண்பு ஏற்படாது. அவர்கள் சீராக இருந்து கொள்வார்கள். துன்பங்கள் வரும்போது சகித்து கொண்டு, இன்பங்கள் வரும்போது என் இறைவன் தந்தது, இதில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது, அல்லாஹ் இதன் மூலமாக என்னை சோதிக்கிறான் என்று சொல்லி அந்த பண்பின் மூலமாக அதை அணுகக்கூடியவர்கள், நன்மையும் தீமையும் சமமாக பார்க்கக்கூடியவர்கள், அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையில் இருப்பார்கள். அவர்களுக்கே மன்னிப்பும் மிகப்பெரிய ஒரு கூலியும் உண்டு என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சகிப்புத்தன்மையை மேற்கொள்ளக்கூடியவர்களுடைய பண்புகளை திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த பண்பு என்பது நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பண்பாக இருக்கிறது. நன்மை தீமையை நம்ம எப்படி உலகத்தில் அணுகிறோம், அணுகக்கூடிய நேரத்தில் நான் வந்து வாய்ப்புகள் வழங்கப்படுமையானால் அது வந்து எனக்கான ஒரு வாய்ப்பு என்று கருதுகிறோம். உங்களுக்காக அல்லாஹ் தந்த வாய்ப்பு, இதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, ஏராளமான அடியார்களை விட எங்களை சிறப்பித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஒரு நபி தான், ஏராளமான நபிகள் வந்திருக்கிறாங்க, ஆனாலும் கூட எங்களுக்கு ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் தந்திருக்கிறான், நாங்களா ஏற்படுத்தி கொள்ளவில்லையே. இதெல்லாம் எங்களுடைய அறிவால் கிடைத்ததா, எங்களுடைய திறமையால் கிடைத்ததா? அதெல்லாம் கிடையாது. ஏராளமான அடியார்களை விட எங்களை சிறப்பித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அவர்கள் சொன்ன செய்தியை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்கிறார். அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைமை நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் இது என்னால் நிகழக்கூடியது கிடையாது, அல்லாஹ்வினால் நிகழக்கூடியது என்ற ஒரு ஒரு நம்பிக்கையோடு அதை அணுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். துன்பங்கள் வறுமையானால் இதன் மூலமும் நான் சோதிக்கப்படுகிறேன், அல்லாஹ் எனது இந்த சோதனையை நீக்க வேண்டும், அல்லாஹ் எனது துன்பத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்விடம் முறையிடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லா நிலையிலும் நாம் சமமான ஒரு பார்வையோடு துன்பங்களை சகித்து கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால், இன்பங்களை எதிர்கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு நல்ல நிலையாக இருக்கும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், உங்கள் முகங்களை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திருப்பது நன்மையான ஒரு விஷயம் நினைக்காதீங்க. மாறாக அல்லாஹுவையும் இறுதி நாளையும் வானவர்களையும் வேதங்களையும் நபிமார்களை நம்புவோரும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிக்கும் யாசிப்பவருக்கும் மற்றும் அடிமலை அடிமைகளை விடுதலை செய்பவருக்கு மன விருப்பத்துடன் செல்வத்தை வழங்குவோரும் தொழுகையை நிலைநாட்டுவோரும் ஜகாத்தை வழங்குவோரும் வாக்களித்தால் தனது வாக்கை நிறைவேற்றுவோரும் வறுமை நோய் மற்றும் போர்க்களத்தில் சகித்து கொள்வோரும் நன்மை செய்பவர்கள். அப்போ வறுமை வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன நினைக்கிறோம்? போச்சு அப்படின்னு நினைக்கிறோம். சகிப்புத்தன்மை அங்கே ரொம்ப முக்கியம். போச்சுன்னு நினச்சிட்டோன்னு சொன்னால் நம்ம இறைவனுக்கு நான் தான் கிடைச்சேன்னா எனக்கு எனக்கு தான் வறுமை வரணுமா அப்படின்லாம் புலம்ப ஆரம்பிச்சிடறானா இல்லையா? இந்த புலப்பங்கள் வந்து நமக்கு தீமையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவர்களே உண்மையாளர்கள், அவர்களே இறைவனை அஞ்சுபவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். அப்போ சகிப்புத்தன்மை என்பது நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் மூமினை பொறுத்த வரைக்கும். இந்த பண்புகள் நமக்கு இருந்தது என்று சொன்னால் வாழ்வியலில் ஒரு நல்ல ஒரு நன்மைகளை அடையக்கூடியவர்களாக நாம் இருக்க முடியும். அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நம்பிக்கை கொண்டவரே சகித்து கொள்ளுங்கள், எல்லா நிலையிலையும் நீங்கள் சகித்து கொள்ளுங்க, சகிப்புத்தன்மையில் மற்றவர்களை மிகைத்து விடுங்கள்.
அவர்களை பார்த்து நீங்கள் அவரை மாதிரி இருக்கணும்னு கூட ஆசைப்படாதீங்க, அவரை மாதிரி சகித்து கொள்ளணும்னு கூட ஆசைப்படாதீங்க. அவர்களை விட மிகைத்து விட அதிகமாக சகிப்புத்தன்மை என்கிட்ட இருக்குது, அதை நான் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கிறேன், புரிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன், அழகிய முறையில் எதிர்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற அந்த அந்த உறுதித்தன்மை நமக்கு வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை சொல்லி காட்டுகிறான். உறுதியாக நில்லுங்கள், அல்லாஹுவை அஞ்சுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் வந்து சகிப்புத்தன்மையை மற்றவர்களை விட மிகைத்து விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ சகிப்புத்தன்மை என்பது வாழ்வியலில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனுக்கு அறிவுரை சொல்லும் போது இதை சொல்லி காட்டுகிறார். என் அருமை மகனே, தொழுகையை நிலைநாட்டு, நன்மையை ஏவு, தீமையை தடு, உனக்கு ஏற்படுவதை வந்து நீ சகித்துக்கொள். ஏதாவது சிரமங்கள் ஏற்படும், தொழுகிறதுக்கு வரணும்னா கூட சில சிரமங்கள் நமக்கு ஏற்படுது. நாங்கள் கடையை பூட்டணும். இப்போ ஜும்மாவுக்கு வந்து வந்திருக்கிறோம், வந்திருக்கோன்னு சொன்னால் அல்லாஹ் ரபுல்லான்னு சொன்னாங்க, ஜும்மா வந்து வாங்க அழைக்கப்பட்டால் நீங்கள் வந்து வியாபாரத்தை மூடுங்கள். அதில் ஒரு சிரமம் நமக்கு இருக்க தான் செய்கிறது, அதை சகித்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சிறந்தையை உங்களுக்கு தருவான், அமைதியை தருவான். எவ்வளோ கோடி கோடியாக கொடுத்தாலும் அமைதியை நம்மளால் வாங்க முடியுமா? எவ்வளோ கோடி சம்பாதிச்சிடுறீங்க, அமைதியை வாங்க முடியுமா? அல்லாவின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகிறன. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், கவனத்தில் கொள்ளுங்க, அல்லாவின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி கொள்கின்றன. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கடைபிடிப்பதற்கு முக்கியமான ஒரு பண்பாக இந்த சகிப்புத்தன்மை என்பது இருக்கிறது. ஏராளமான நல்ல விஷயங்கள் உடலாலும் சமுதாயத்தாலும் மறுமை வெற்றிக்கான ஒரு அடிப்படை விஷயத்தை நாம் நெருங்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட இந்த சகிப்புத்தன்மை என்பது நமக்கு ஒரு முக்கிய ஒரு பண்பாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சகிப்புத்தன்மையை நம்மிடம் மேலோங்க செய்யக்கூடிய அந்த குணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக மிக சிறந்த நன்மையை அடைய முடியும் என்ற அந்த சிந்தனையை உங்களுக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.